ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இன்று ஐப்பசி பௌர்ணமி. ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் நமது மடத்தில் சிறப்பாக அபிஷேகங்கள் நடைபெற்றது. அன்னம் பாலித்து ஐயா அவர்களை அலங்காரம் செய்திருக்கின்றோம். இந்த நமது மடத்திற்கு தொடர்ந்து நிதி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள், சேவை செய்யக்கூடிய குடும்பங்கள், அவர்கள் குடும்பத்தில் எல்லாம் அன்னம் குறைவின்றி நிறைந்திருக்க வேண்டும், தனதானியம் பெருகியிருக்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் மிக சிறப்பாக வாழணும், எதிரிகள் அகல வேண்டும், தொழில் வளம் பெருக வேண்டும் என்று இந்த ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் ராமேஸ்வர பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமியினுடைய பாதார விந்தங்களை தழுவி பிரார்த்தனை செய்கின்றோம். இன்று பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி, மிக அற்புதமான நாள், வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம், சுக்கிரனுடைய ஆதிக்கத்திலே இன்றைய தினம் இந்த அலங்காரமாகப்பட்டது. அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆசீர்வாத புண்ணியபலன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்னம் குறைவில்லாமல் கிடைக்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்னம் குறைவில்லாமல் கிடைக்க வேண்டும். நோய் நொடி இல்லாமல் சிறப்புடன் வாழ வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும், அன்போடு வாழ வேண்டும் என்று ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் நம சிவாய. சகா குடும்பானாம் சேமதைரிய வீரிய விஜயாயுளாரோக்கிய அபிவிருத்தி சித்தியார்த்தம், தொழில் ஆவாகன சித்தியார்த்தம், ரோக நிவர்த்தி சித்தியார்த்தம், துர்கா லட்சுமி சரஸ்வதி சகித பரிபூர்ண கடாட்ச சித்தியார்த்தம், ராமேஸ்வர பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமி அருள் கடாட்ச சித்தியார்த்தம், காசி விசாலாட்சி சமேத விஸ்வநாதருடைய அருள் கடாட்ச சித்தியார்த்தம், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுடைய அருள் கடாட்ச சித்தியார்த்தம், சித்தி புத்தி வல்லபை சமேத விநாயகப் பெருமானுடைய அருள் கடாட்ச சித்தியார்த்தம், ஸ்ரீதேவி பூதேவி சமேத வேங்கடவாச பெருமானுடைய அருள் கடாட்ச சித்தியார்த்தம், சகா குடும்பானாம் தனம் தானியம் வசும் வாசும் தீர்க்காயுஷம் தீர்க்காயுஷ்மான் பவ.